சப்தஸ்வர தேவியுணரு, இனி என்னில் வரதானமருளு, நீ அழகில் மமநாவில் வாழு, என் கழுவில் ஒளி தீபம் ஏற்று. தாலாட்டுதே தாலாட்டுதே வானம், தள்ளாடுதே மேகம், தாழாமல் மடி மீது தார்மீக கல்யாணம். மாதுளை இதழால் மாதவி எழிலால் மாங்கனி நிறத்தால் அம்மம்மா அம்மம்மா, சுறுவாழையின் மென்மையை மேனியில் கொண்டவளே, இருள் காடெனும் கூந்தலை இடைவரை கண்டவளே.
PanIndiaNews நேர்களே, மீண்டும் நான் சொல்லியிருந்தேன், மீண்டும் தொடரும். Yes, this episode again we have playback singer Shamsudeen sir. மீண்டும் நம்ம வந்துட்டு பி ஜெயச்சந்திரன் சாரை பற்றி தான் நிறைய விஷயங்களை பேச போகிறோம். அவர் பாடின பாட்டுலேருந்து நிறைய பாட்டு நம்மளுக்காக வந்துட்டு சம்சுதீன் சார் பாட போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
மீண்டும் இந்த எபிசோட்ல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி sir. So yes sir, actually பார்த்தீங்கன்னா ஆர்கெஸ்ட்ரானாலே நீங்கள் வந்துட்டு ஜெயச்சந்திரன் சாரோட பாட்டு பாடாமல் இருக்க மாட்டீங்க.
மகிழ்ச்சி. கண்டிப்பாக.
நீங்கள் எந்த பாட்டு வந்துட்டு ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு ஆர்கெஸ்ட்ரா இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு ஒரு ஈவெண்ட் போறீங்க, அப்போ பாடினீங்கன்னா ஜெயச்சந்திரன் சாரோட பாட்டு கேட்டாங்கன்னா இந்த பாட்டு தான் பாடணும் அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான பாட்டு சார்?
அதிகமாக அவருடைய டூயட் சாங்னு சொல்லி பார்க்குறதுல கொடியிலே மல்லிகைப்பூ இருக்கும்.
ஓகே
இன்னும் ஒரு பாட்டு ஒரு ரெக்கார்ட் பிரேக் தான் அது. அந்த 7 நாட்கள் அந்த படத்தை சொல்ல வேண்டாம், பாக்யராஜ் சாருடைய ஒரு பெரிய மாஸ்டர் பீஸ் அது.
ஓகே,
அதில் ஒரு பாட்டு இருக்கும், ஓப்பனிங்கே ரொம்ப அருமையாக இருக்கும். அது எல்லாருக்குமே அந்த பாட்டை ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அது ஓப்பனிங் ஒரு ஸ்வரத்தோடு வரும். எம்எஸ்வி ஐயா அவர் சொல்ல வேணாம், அவர் சங்கீத கடல் அவர். ஸோ அந்த பாட்டு இந்த ரெண்டு சாங்க்கு எப்போவுமே ஃபேன்ஸு ஜெயச்சந்திரன் சாருடையது. ஒரு கொஞ்சம் இது மாதிரி சோக பாட்டுனா அது ராசாத்தி ஒன்று, அதை அடிக்கவே முடியாது.
ராசாத்தி ஒன்று. ஆமாம்,
ஸோ இந்த ஒரு ஜாலி பாட்டு ஏன்னா ஜாஸ்தி நாங்கள் வெட்டிங் ஃபங்க்ஷன் என்ன பண்ணுவோம், அதில் இந்த ரெண்டு சாங் கம்பல்சரி இருக்கும். இன்னொரு பாட்டு இருக்குது மயங்கினேன்னு சொல்ல, அது கூட இருக்குது. இந்த பாட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓப்பனிங்கே ஒரு மாதிரி ஹார்மோனியத்தோட ஸ்டார்ட் ஆகும்.
நம்ம நேர்களுக்காக சார்.
கண்டிப்பாக.
எஸ்,
சசக நிச பா நி சா சா ச ச ச மக நி ச பா நி சா சா நி ச ச ப ப ப ப ப ப த ம ம ம க ம க க ம க ம நி த க ரே சா நி அப்படின்னு அது படத்தில் நல்லா நல்லாயிருக்கும். சப்தஸ்வர தேவியுணரு, இனி என்னில் வரதானமருளு, நீ அழகில் மமநாவில் வாழு, என் கழுவில் ஒளி தீபம் ஏற்று.
கவிதை அரங்கேறும் நேரம், மலர் கணைகள் பரிமாறும் தேகம், இனி நாளும் கல்யாண ராகம், இந்த நினைவு சங்கீதமாகும், கவிதை அரங்கேறும் நேரம். கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் விருந்து, கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் விருந்து, இனி சொர்க்கம் வேறொன்று எதற்கு, எந்த சுகமும் ஈடில்லை இதற்கு, மனம் கங்கை நதியான உறவை இனி எங்கே இமை மூடும் நிலைமை, கவிதை அரங்கேறும் நேரம், மலர் கணைகள் பரிமாறும் தேகம், இனி நாளும் கல்யாண ராகம், இந்த நினைவு சங்கீதமாகும், கவிதை அரங்கேறும் நேரம்.
Super nice sir.
Thank you.
கவிதை மட்டும் இல்லை, இசையும் வந்துட்டு இந்த அரங்கேறத்தில் நீங்கள் வந்துட்டு பாடிட்டே இருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கு sir. On per to the demand, ஏன்னா வந்துட்டு நீங்கள் ஒரு ஆர்கெஸ்ட்ரா பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு ஜெயச்சந்திரன் சாரோட ரசிகர்கள், பாட்டு கேட்குறவங்க இல்லை ரொம்ப விரும்பி கேட்குறவங்க யாருன்னா ஒருத்தங்க இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்ககிட்ட வந்துட்டு ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று வைப்பாங்கல்ல, சார் இந்த பாட்டு எனக்காக கொஞ்சம் பாடுங்களேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு on per to the demand ரிக்வெஸ்ட்டாக வந்துட்டு ஆர்கெஸ்ட்ரா இல்லை ஒரு கச்சேரி நீங்கள் போறீங்கன்னா எதுனா ஒரு ஃபேன்ஸ் உங்ககிட்ட வந்து கேட்டாங்கன்னா என்ன மாதிரியான பாட்டு உங்ககிட்ட கேட்பாங்க?
ஆமாம். ம். ஓகே. அது வந்து தாலாட்டுதே படம்.
ஓகே,
இது வந்து உங்களுக்கு தெரியும், கடல் மீன்கள், கமல் சார் உடைய ஒரு அருமையான படம். ஏன்னா அந்த சாங் எப்போவுமே கேட்கறதுக்கும் சரி, அந்த ஒரு பிக்சரைஸ் எல்லாருக்குமே அந்த பாட்டு கேட்டால் அந்த ஒரு கடலில் அந்த போட்டு அந்த ஃபீல் வரும். ஸோ இது வந்து எப்போவுமே எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. அந்த இவருடைய ஜெயச்சந்திரன் சாருடைய ஒரு அருமையான மெலடி, அந்த சாங்கும் சரி படமுக்கும், அந்த படத்துக்கே ஒரு பேர், இந்த சாங் ஒரு பெரிய ஹிட் இல்லையா?
பெரிய ஹிட்டு.
ம்.
ஓகே சார், நம்ம நேயர்களுக்காக.
அந்த சாங் பண்ணுறேன். ஓகே.
ஓகே.
தாலாட்டுதே தாலாட்டுதே வானம், தள்ளாடுதே மேகம், தாழாமல் மடி மீது தார்மீக கல்யாணம், இது கார்கால சங்கீதம். தாலாட்டுதே அலை மீது ஆடும் உள்ளம் எங்கும் ஒரே ராகம், நிலை மீறி ஆடும் மீன்கள் ரெண்டும் ஒரே கோலம், மேல்வானத்தில் ஒரு நட்சத்திரம், கீழ்வானத்தில் ஒரு பெண் சித்திரம், எண்ணம் ஒரு வேகம், அதில் உள்ளம் தரும் நாதம், தாலாட்டுதே வானம், தள்ளாடுதே மேகம், தாழாமல் மடி மீது தார்மீக கல்யாணம், இது கார்கால சங்கீதம், தார்மீக கல்யாணம், இது கார்கால சங்கீதம்.
எஸ், சங்கீதம், சங்கீதம் மொழின்னு கூட சொல்லலாம் சார்.
ஆமாம் சார்.
ரொம்ப நல்லா பாடினீங்க சார். சார், நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஷாகுல் அமீத் சாரும் ஜெயச்சந்திரன் சாரும் டெஃபினட்டாக வந்துட்டு ட்ராவல் பண்ணியிருப்பாங்க ஒன்றா.
ம். அந்த ஆமாம்.
அதை பற்றின எதனா ஒரு விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி?
அண்ணன் வந்து நான் வந்து ஜெயச்சந்திரன் சாரை பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், தவிர ஒரு ட்ராவல்லாம் பண்ணலை. ஏன்னா அது கொஞ்சம் நாங்கள் வந்து லேட் இல்லையா. அண்ணன் வந்து ஜெயச்சந்திரன் சாரோட கலந்து ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ணனுக்கும் ஜெயச்சந்திரன் சாருடைய வாய்ஸ் ரொம்ப பிடிச்சி அவருடைய பாட்டு, அது ராசாத்தி ஒன்றை வந்து அவர் எப்போ பார்த்தாலும் எல்லா ஸ்டேஜ்லேயும் பாடுவார் அந்த சாங்கை. ஸோ எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. நான் ஒரு மேபி நான் வந்த டைம் ரொம்ப லேட்டு. எங்கள் அது ஒரு அதை நான் ஃபீல் பண்ணுறேன். அவர் என்ன பெரிய பெரிய லெஜெண்ட்ஸோட ஸ்டேஜில் நான் பர்ஃபார்ம் பண்ணது அவரோட பண்ணலையேங்கிறது எனக்கு மனசுக்குள்ளே இப்போ கூட ஒரு பெரிய ஏக்கமாக கவலையாக இருக்குது. ஏன்னா வாணியம்மான வாணி ஜெயராம் அம்மா என்கிட்ட 2-3 தடவை சொல்லியிருக்காங்க. அவங்க 2 பேரும் பாடின சாங்ஸ் நிறைய ஹிட் சாங்ஸ் இருக்குது. அப்போ அவங்க இது கேரளாவில் அடிக்கடி போய் ப்ரோக்ராம் பண்ணால் அவங்க சொல்லுவாங்க, ஜெயச்சந்திரன் சார் தான் கூப்பிட்டு மலையாள இது மலையாளத்துலேயும் அவங்க ஹிட்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்கள பற்றி நிறைய நாங்கள் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது ப்ரோக்ராம்லாம் வந்து அவரை பற்றி சொல்லுவாங்க, வாணியம்மா சொல்லுவாங்க, அது கேட்டிருக்கேன்.
ஒரு டாக்ஸாக பேச. ஓகே.
பட் அவரை மிஸ் பண்ணியிருக்கோமேங்கிறது எனக்கு ஒரு பெரிய கவலை தான், அது வேதனை தான், அது கஷ்டமாக தான் இருக்குது அவருக்கு. அதுதான் சார், எப்படி அந்த வாய்ஸ் ஒரு அது ஒரு அதாவது ஜேசாஸ்ங்கிற ஒரு பெரிய ஜாம்பவான் ஒரு கலக்கிக்கிட்டு இருந்த மலையாள ஃபீல்ட்லேயும் சரி தமிழ்லையும் அவரும் வந்து ஒரு பயங்கர ஹிட்ஸ்லாம் கொடுத்தது பெரிய விஷயம். ஏன்னா அந்த காலம் இப்போ வந்து நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க, நிறைய அந்த மாதிரி வாய்ப்பு இப்போ இருக்குது.
ஆமாம்.
அப்போல்லாம் ரொம்ப லிமிட். ஸோ ஒரு பாடினாலே இவங்க தான் அந்த ஒருத்தருக்கு ஒரு டிஎம்எஸ் ஐயா, சுசீலா அம்மா, ஜானகி அம்மா, ஜேசுதாஸ் சார், இந்த மாதிரி பிபிஎஸ் சார், ஏஎம் ராஜா, அப்படி ஒரு குரூப் இருந்த காலத்தில் இவரும் வந்து தமிழ்லையும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, என்றைக்குமே அழியாத பாட்டு கொடுத்துருக்காரு. மலையாளத்தையும் அது மாதிரி அவருக்கு ஏகப்பட்ட பாட்டு இருக்குது. எனக்கெல்லாம் அந்த பாட்டெல்லாம் தெரியாது. ஸோ அது பெரிய விஷயம் தானே அது. அவங்க அந்த அப்போ காரணம் அவருடைய வாய்ஸ், அந்த அவருடைய ஸ்டைலு, அந்த அவருடைய அந்த ஞானம், அதுதான் அவ்வளோ பெரிய சிங்கங்க முன்னாடி அவர் ஜெயிச்சிருக்கார். அது பெரிய விஷயம் தானே. அதனால் அவரெல்லாம் அந்த இசை இதில் உலகத்தில் அவர் ஒரு எப்பவுமே ஒரு சக்கரவர்த்தி தான் அது.
சூப்பர் சார். சார், நீங்கள் அடிக்கடிக்கு ஹம் பண்ணுற ஒரு பாட்டு?
ம். அது நிறையா இருக்குது. அவர் பாட்டு தான் நிறையா பாடுறோம். இது வந்து இது கூட நம்ம டி ராஜேந்தர் சாருடைய, ஏன்னா அப்போ நாங்கள் அந்த ஸ்கூல் படிக்கிற டைமில் வந்த பாட்டில் சில பாட்டெலாம் மறக்க முடியாதுல்ல. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த பிடிச்ச பாட்டு, ரொம்ப அருமையான பாட்டு. மாதுளை இதழால் மாதவி எழிலால் மாங்கனி நிறத்தால் அம்மம்மா அம்மம்மா, சுறுவாழையின் மென்மையை மேனியில் கொண்டவளே, இருள் காடெனும் கூந்தலை இடைவரை கண்டவளே, நூல் தாங்கும் இடையால் கால் பார்த்து நடக்க நெளிகின்ற நளினம், மத்தாளத்தை போலே தேகத்தை ஆக்கி குழல் கட்டை ஜாலம், பாவை சூடும் வாடை கூட பெருமை கொள்ளுமடி, தேவை உந்தன் சேவை என்று இதழ்கள் ஊறுமடி, இதழ்கள் ஊறுமடி, இதழ்கள் ஊறுமடி. வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள், வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள், புதுமுகமான மலர்களை நீங்கள் நதிதனிலாடி கவி பல பாடி அசைந்து அசைந்து ஆடுங்கள், அசைந்து அசைந்து ஆடுங்கள். ஆ ஆ, வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள். மாதுளை இதழால் மாதவி எழிலால் மாங்கனி நிறத்தால் அம்மம்மா அம்மம்மா, சுறுவாழையின் மென்மையை மேனியில் கொண்டவளே, இருள் காடெனும் கூந்தலை இடைவரை கண்டவளே, நூல் தாங்கும் இடையால் கால் பார்த்து நடக்க நெளிகின்ற நளினம், மத்தாளத்தைப் போலே தேகத்தை ஆக்கி குழல் கட்டை ஜாலம், பாவை சூடும் வாடை கூட பெருமை கொள்ளுமடி, தேவை உந்தன் சேவை என்று இதழ்கள் ஊறுமடி, இதழ்கள் ஊறுமடி. வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள்.
எஸ்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
வசந்த காலங்கள் இணைந்து பாடுங்கள்.
இசைந்து. டி ராஜேந்தர் சாருடைய ஒரு அருமையான ஒரு மெலடி இது.
இணைந்து நம்மளோட சம்சுதீன் சார் பாடின பாடல்கள் எல்லாமே கேளுங்க.
Thank you, thank you.
ஏன்னா ரொம்ப அருமையான, ரொம்ப அருமையான பாடல்கள், ரொம்ப அருமையாக பாடிட்டு இருக்கீங்க சார். இந்த எபிசோட் ஃபுல்லாகவும் நம்மளுக்காக வந்துட்டு சூப்பர் டூப்பராக வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பாடல், ஆர்கெஸ்ட்ராவில் நீங்கள் பாடின பாடல்கள், நிறைய பாடல்கள் நம்ம நேர்களுக்காக பாடினீங்க சார். மீண்டும் இன்னொரு எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, நன்றி, நன்றி.